கோவை மாவட்டம் துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் தொடக்கமாக இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் முதலாம் ஆண்டு மாணவர்களை பூங்கொத்து கொடுத்து அன்புடன் வரவேற்றனர். இந்த அன்பான வரவேற்பு புதிய மாணவர்கள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் கல்லூரி முதல்வர் RN Uma அனைவரையும் வரவேற்று உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து SNR sons அறக்கட்டளை நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயணசாமி நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் உரையாற்றினார். SNR sons அறக்கட்டளை கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் டாக்டர் NR Alamelu இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றி முதலாம் ஆண்டு மாணவர்களை வாழ்த்தினார். அவர் தனது உரையில் மாணவர்களின் எதிர்கால வாய்ப்புகள் குறித்தும் கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் விளக்கினார். நிகழ்வின் சிறப்பு விருந்தினராக கோவை சக்தி ஆட்டோ ஆன்சிலரி பிரைவேட் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி DD Victor பால் வேதநாயகம் கலந்து கொண்டார். அவர் தனது உரையில் மாணவர்கள் எந்த ஒரு வேலையையும் ஆர்வத்துடனும் மிகுந்த அக்கறையுடனும் செய்ய வேண்டும். நாம் செய்யும் வேலைகளுக்கு அப்பால் தொழில்நுட்ப அறிவை வளர்த்துக் கொள்வதோடு இடர்பாடுகளை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். நிகழ்வின் முக்கிய அம்சமாக கடந்த கல்வியாண்டில் வாரிய தேர்வில் முதல் இடம்பெற்ற ஒவ்வொரு துறையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இந்த பரிசளிப்பு விழா மாணவர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. இந்த துவக்க விழாவில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்வின் இறுதியில் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் நன்றியுரை வழங்கினார். இந்த துவக்க விழா புதிய மாணவர்களுக்கு கல்லூரி வாழ்க்கையின் தொடக்கத்தை குறிக்கும் முக்கிய நிகழ்வாக அமைந்தது. மேலும் இது மாணவர்களுக்கு தங்கள் எதிர்கால கல்வி மற்றும் தொழில் வாழ்க்கைக்கான ஊக்கத்தையும் வழிகாட்டுதலையும் வழங்கியது.